பாகிஸ்தானில் தற்போது முத்தரப்பு ஒருநாள் கிரிக்கெட் தொடர் நடைபெற்று வரும் நிலையில் இதன் மூன்றாவது போட்டியில் தென் ஆப்பிரிக்கா மற்றும் பாகிஸ்தான் அணிகள் இணைந்து விளையாடின. இதில் சிறப்பாக விளையாடிய பாகிஸ்தான் அணி தென்னாப்பிரிக்க அணி நிர்ணயித்த மெகா இலக்கை வெற்றிகரமாகச் செய்து சிறப்பான வெற்றியை பதிவு செய்துள்ளது. கராச்சியில் நடைபெற்ற இந்த போட்டியில் டாஸ் வென்ற தென் ஆப்பிரிக்கா அணி முதலில் பேட்டிங் செய்வதாக அறிவித்தது. பேட்டிங் செய்ய சாதகமான இந்த ஆடுகளத்தில் தாங்கள் எடுத்த முடிவு சரியானது என்று நிரூபித்தது. அந்த அணியின் தொடக்க வீரர் டோனி ஜார்ஜி இருபத்திரண்டு ரன்னில் வெளியேறினாலும் அணியின் கேப்டன் டெம்பா பவுமா அதிரடியான ஆட்டத்தை வெளிப்படுத்தினார். மூன்றாவது ஆட்டக்காரர் பிரீஸ்க் உடன் ஜோடி சேர்ந்து மூன்றாவது விக்கெட்டுக்கு நூற்று இருபத்து ஐந்து பந்துகளில் நூற்று பத்தொன்பது ரன்கள் குவித்தார்கள். இதில் சிறப்பாக விளையாடிய பவுமா தொன்னூற்று ஆறு பந்துகளில் பதிமூன்று பவுண்டரியுடன் எண்பத்திரண்டு ரன்கள் குவித்தார். மற்றொரு வீரர் பிரீஸ்க் எண்பத்தி நான்கு பந்துகளை எதிர்கொண்டு பத்து பவுண்டரி மற்றும் ஒரு சிக்ஸ் என எண்பத்திரண்டு ரன்கள் குவித்தார். தென்னாப்பிரிக்க அணியின் அதிரடி வீரர் கிளாசன் மிடில் வரிசையில் களமிறங்கி ஐம்பத்தாறு பந்துகளை பதினோரு பவுண்டரி மற்றும் மூன்று சிக்ஸ் என எண்பத்தேழு ரன்கள் குவிக்க தென்னாப்பிரிக்க அணி ஐம்பது ஓவர்கள் முடிவில் ஐந்து விக்கெட் இழப்புக்கு முன்னூற்று ஐம்பத்து இரண்டு ரன்கள் குவித்தது. இதற்குப் பின்னர் வெற்றி இலக்கை நோக்கி பாகிஸ்தான் அணிகளம் இறங்கியது. தொடக்க வீரர்களான பக்கார் ஜமான் மற்றும் பாபர் அசாம் கூட்டணி முதல் விக்கெட்டுக்கு ஆறு ஓவர்களில் ஐம்பத்தேழு ரன்கள் குவித்தது. பாபர் அசாம் இருபத்து மூணு ரன்னில் வெளியேற ஷகீல் பதினைந்து ரன்னில் நடையை கட்டினார். பத்து ஓவர்களில் மூன்று விக்கெட் இழப்புக்கு தொன்னூத்தி ஒரு ரன்கள் என்ற நிலையில் தத்தளித்த பாகிஸ்தான் அணியை மிடில் வரிசை வீரர்கள் கேப்டன் முகமது ரிஸ்வான் மற்றும் சல்மான் ஆகா ஆகியோர் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தினார்கள். இந்த கூட்டணி நான்காவது விக்கெட்டுக்கு இருநூற்று இருபத்தொன்பது பந்துகளில் இருநூற்று அறுபது ரன்கள் குவித்தது. அபாரமாக விளையாடிய கேப்டன் ரிஸ்வான் நூற்று இருபத்து எட்டு பந்துகளில் நூற்று இருபத்து இரண்டு ரன்கள் குவித்தார். மற்றொரு வீரர் சல்மான் ஆகா நூற்று மூன்று பந்துகளை மட்டுமே எதிர்கொண்டு பதினாறு பவுண்டரி மற்றும் இரண்டு சிக்ஸ் என நூற்று முப்பத்து நான்கு ரன்கள் குவித்து பாகிஸ்தான் அணியின் வெற்றியை உறுதிப்படுத்தினார். இதனால் பாகிஸ்தான் அணி நாற்பத்து ஒன்பது ஓவர்கள் முடிவில் நான்கு விக்கெட் இழப்புக்கு முன்னூற்று ஐம்பத்தைந்து ரன்கள் குவித்து ஒருநாள் கிரிக்கெட்டில் அதிகபட்ச ரன்களை சேஸ் செய்து சிறப்பான வெற்றியை பதிவு செய்தது. இதன் மூலமாக நியூசிலாந்து அணியும் இதில் இடம்பெற்றுள்ள முத்தரப்பு தொடரில் பாகிஸ்தான் அணி இறுதிப் போட்டிக்கு முன்னேறி உள்ளது.